Hi friends, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நம்ம போன வீடியோவில் சிங்கப்பெருமாள் கோவில் பிரசாதமாக கொடுக்கக்கூடிய தோசை ரெசிபி பார்த்தோம். பெருமாளுக்கு நைவேத்தியமாக வைக்கும் பொழுது தோசை மட்டும்தான் வைப்பாங்க. அதில் இட்லி பொடி, இந்த மிளகாய் பொடி சேர்த்து வைக்க மாட்டாங்க. ஆனால் கடையில் விற்கும் பொழுது இந்த மிளகாய் பொடி சேர்த்து தான் நமக்கு தருவாங்க. நல்லெண்ணெயோடு சேர்த்து இந்த மிளகாய் பொடியை தோசை மேலே அவங்க தடவி தரும் பொழுது அதனோட டேஸ்டே அட்டகாசமாக இருக்குங்க. சாப்பிட்டவங்க யாராவது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்போது இந்த பொடி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நீங்கள் தோசை ரெசிப்பியை பார்க்கலன்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, விருப்பம் இருந்ததுன்னா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த பொடி செய்கிறதுக்கு ஃபர்ஸ்ட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாய் அதில் வச்சுக்கோங்க. கடாய் சூடேறட்டும், லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஏதாவது ஒரு கப்பு இல்லை டம்ளர் எடுத்துக்கோங்க அளவுக்கு. அதில் கருப்பு உளுந்து தான் சேர்க்கணும். ஒரு கப் அளவுக்கு கருப்பு உளுந்து சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து சேர்த்து இந்த பொடி செய்யும்பொழுது சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் உடம்புக்கும் நல்லது. கைவிடாமல் கருப்பு உளுந்தை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. வாசனை நல்லா வரும். உளுந்து பட்டு பட்டுன்னு வெடிக்க ஆரம்பிக்கும். பாப்கார்ன் போல் ரொம்ப பெரிய அளவில் வெடிக்காது. ஆனால் அந்த சவுண்டு நமக்கு கிடைக்கும். மிளகு கூட வறுபடும் பொழுது ஒரு சவுண்டு வரும் இல்லைங்களா, அது போல தான். நல்லா வறுபட்ட பிறகு இதை எடுத்து ஆற வச்சிருங்க. சில பருப்பை கொஞ்சம் தனியாக ஆற வைக்கணும். எல்லாத்தையும் ஒன்று மேலே ஒன்று நம்ம போட்டால் கரெக்டாக நமக்கு வறுபடாது. இப்போ அதே கடாயில் 1/4 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். ஃப்ளேமை ஃபுல்லாகவே குறைச்சி வச்சுடுங்க. நல்லா குறைச்சி வச்சுட்டு கைவிடாமல் வறுத்தாதான் பருப்பு எல்லா பக்கமும் நல்லா வறுபட்டு வரும். கலர் மாறாது. கலர் மாறிடுச்சுன்னா நமக்கு கசப்பு தன்மை தெரியும், அது சுவையையும் மாற்றிடும். அதனால் கைவிடாமல் ஒரே மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த பருப்பும் அதே போல் வாசனை வரும். லைட்டாக அந்த கோல்டன் ப்ரௌன் கலர் வரும். அது வரைக்கும் வறுத்து இதையும் எடுத்து வச்சுடுங்க. உளுந்தம்பருப்பு கூடயே கூட நீங்கள் கடலைப்பருப்பு சேர்த்து வச்சிடலாம். இப்போ அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு சேர்த்து மிளகு வறுக்கலாம். இது பார்த்திங்கன்னா 100 கிராம் அளவுள்ள உளுந்தம்பருப்பு, 25 கிராம் அளவுள்ள கடலைப்பருப்புக்கு அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள மிளகு, 3/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள தனியா சேர்த்துருக்கேன். 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள சீரகம். இந்த அளவுகள் நீங்கள் கொஞ்சம் முன்ன பின்ன சேர்த்து செஞ்சுக்கலாம். அந்த ஃப்ளேவர் உங்களுக்கு எது பிடிக்குதோ அதை கொஞ்சம் கூட குறைய அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா வறுப்பட்ட பிறகு எடுத்து வச்சுருங்க. இதில் கருப்பு எள்ளு சேர்க்குறேன். கருப்பு எள்ளு சேர்த்து செய்கிறது நல்லது. அப்படி இல்லை வீட்டிலே வெள்ளை எள்ளு தான் இருக்குதுன்னா சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 1.5லேருந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள எள்ளு சேர்த்துட்டு ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிடுங்க. அந்த சூடே போதும் எள்ளு வறுபடுறதுக்கு. திரும்பவும் ஸ்டவ்வை சுவிட்ச் ஆன் பண்ணிவிட்டு அதில் தேவையான அளவு கல்லுப்பு சேர்க்குறேன். கிட்டத்தட்ட அரை டேபிள் ஸ்பூன் அளவுள்ள கல்லுப்பு இது. உங்களோட உப்பு டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி எவ்வளவு குவான்டிட்டி செய்கிறீங்கன்றதுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துருங்க.
சேர்த்து 2 முறை கலந்து விட்டுட்டு குண்டு மிளகாய் சேர்த்துருக்கேன். நீல மிளகாய் சேர்க்குற மாதிரி இருந்தாலும் சேர்த்துக்கலாம். காரமும் அதே மாதிரி தான், உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. கிட்டத்தட்ட இது ஒரு 20 மிளகாய் இருக்கும்னு நினைக்கிறேன். மிளகாயோட உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அந்த சூட்டில் அப்படியே விட்டுடுங்க. மிளகாய் மொறுமொறுப்பாக ஆகிடும். அதுக்கப்புறம் ஆறின பிறகு மிக்சி ஜாரில் ஃபஸ்ட்டு மிளகாயும் உப்பும் சேர்த்து திருத்திரியாக அரைச்சிட்டு கடலைப்பருப்பு சேர்த்துக்கோங்க. நான் உளுந்த பருப்பை தனியாக தான் வச்சேன், ஏன்னா சின்ன மிக்சி ஜார் அப்படிங்கிறதுனால. இது கூடவே நம்ம இந்த மிளகு சீரகம்லாம் வறுத்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இதுலேயே பொடிச்சாச்சு. பொடிச்ச பிறகு இது போல் நமக்கு கிடைக்கும். பெரிய மிக்சி ஜார்லாம் அரைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் ஒன்றா கூட சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம இதை பவுலில் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் கலந்துட போகிறோம். இப்போது சேர்த்து வச்சாச்சு. கருப்பு உளுந்து இன்னும் அரைக்கல, கருப்பு உளுந்தை இதில் சேர்த்தாச்சு. இதுலேயே 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுள்ள பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு திரித்திரியாக அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் திரித்திரியாக அரைச்சாதான் இட்லி பொடி, மிளகாய் பொடி இதெல்லாம் சாப்பிட்றதுக்கு நல்ல சுவையாக இருக்கும். உங்களுக்கு திரித்திரியாக பிடிக்காதுன்னா நீங்கள் நைஸாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி இதில் சேர்த்துட்டு அதே மிக்சி ஜாரில் எள்ளு வறுத்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அதை சேர்த்துட்டு லைட்டாக நம்ம பொடிச்சு எடுத்துக்கணும். நிறைய நேரம் எள்ளை சுத்த விடக்கூடாது, அதுலேருந்து எண்ணெய் பிரிஞ்சிடும். இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கலந்து விட்டுடுங்க. உப்போட டேஸ்ட்டு பார்த்துக்கோங்க. உப்பு உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா இந்த சமயத்தில் தூள் உப்பு வச்சுருப்போம் இல்லைங்களா வீட்டில், அது சேர்த்துக்கலாம். கல்லுப்பில் கொஞ்சம் ஈரப்பசை இருக்குன்றதுனால அது சூடான கடாயில் சேர்த்து லைட்டாக வறுத்துட்டு அதனோடய நம்ம மிளகாய் சேர்த்து வறுக்கிறதுனால மிளகாயோட நெடித்தன்மையும் கொஞ்சம் குறைவாக இருக்கும். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா ஆறின பிறகு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இது நம்ம வீட்டில் செய்யக்கூடிய ரெகுலர் இட்லி தோசைக்கு நல்லெண்ணெயோடு சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப சுவையாக இருக்கும். இந்த தோசை நம்ம செஞ்சோம் இல்லைங்களா, பெருமாள் கோவில் பிரசாதம், அதில் இந்த இட்லி பொடியை நல்லா தாராளமாக நல்லெண்ணெயோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்பொழுது சுவை அட்டகாசமாக இருக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ரெசிபியை செஞ்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். Thank you friends.